अदितिं च दितिं दीप्तां वसुधां वसुधारिणीं नमामि कमलां कान्तां क्षमां क्षीरोदसम्भवाम्।
சுச்சக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதி ராகவம் வந்தே ஹி அபார கருணாகரம். Kavasam Konnect நேயர்களுக்கு வணக்கம். ஸ்ரீ லக்ஷ்மி அஷ்டோத்தரத்தின் 29வது திருநாமம் க்ஷீரோத சம்பவா என்பது. முன்பேடியன் சொன்ன மாதிரி இந்த காமாட்சி குரோத சம்பவான்னு ஒரு பாடம் இருந்தாலும் அது அவ்வளவு தூரம் தாயாருக்கு பொருத்தமா இல்லை. ஏன்னா கோபத்தில் தாயார் உருவாக மாட்டாள். அதனால க்ஷமா க்ஷீரோத சம்பவா. க்ஷீரோதம் என்றால் திருப்பாற்கடல், க்ஷீரம்னா பால், க்ஷீரோதம்னா பார்க்கடல். க்ஷீரோத சம்பவா என்றால் பார்க்கடலிலே அவதரித்தவள். அது தாயாருக்கு ரொம்ப பொருத்தமாய் இருக்கிறது என்று சுவாமி வேதாந்த தேசிகன் அவருடைய சதுஷ்லோகி பாஷ்யத்தில் இந்த பாடத்தை தான் எடுத்திருக்கிறார். அந்த வகையில் 29வது திருநாமம் க்ஷீரோத சம்பவா என்பது. இது நீங்க எல்லோருமே கேள்விப்பட்ட சரித்திரம் தான். அதுல ஒரு சுவையான பின்னணி மட்டும் சேர்த்து சொல்றேன். என்னன்னா, துர்வாசருடைய சாபத்தாலே இந்திரனும் தேவர்களும் தங்கள் மொத்த ராஜ்யத்தையும் இழந்தார்கள். அசுரர்களின் கை ஓங்கியது, தேவர்களின் கை தாழ்ந்தது. ஒரு ரிஷி துர்வாசருடைய சாபத்தின் விளைவு அது. இந்த நிலையில தேவர்கள் எல்லாம் ஸ்ரீமன் நாராயணனிடம் வேண்டினார்கள், நாங்கள் இழந்த ராஜ்யத்தை பெற என்ன வழி என்று பிரார்த்தித்தார்கள். அப்போ perumal சொன்னாராம், நாம பாற்கடலை கடைவோம். ஏன்னா பொதுவாவே பால் என்பதுதான் எல்லா செல்வத்துக்கும் ஆதாரம்பா. இப்போ பசுமாடு வச்சுட்டு இருக்கவர் என்னைக்குமே வாழ்க்கையில பணக்காரனாகாம இருக்கவே மாட்டாரும்பா. ஏன்னா அந்த பால் என்பது அப்படிப்பட்ட செல்வத்தை அவருக்கு பெற்றுக் கொடுக்குமா. அதனாலதான் ராமாயணத்திலேயே ஒரு ஸ்லோகம் இருக்கு, வித்யத்தே கோஷு சம்பன்னம். ஒருத்தன் பசுமாடு மட்டும் வச்சிருக்கான்னா வாழ்க்கையில பணக்காரனாகாம தீரவே மாட்டான். ஒரு திரைப்படத்துல கூட பாருங்களேன், யாரோ ஒருத்தர் ஒரு பசுமாடுன்னு சொல்லி 2 லட்சம் வாங்குறார். ஒரே பாட்டுல பார்த்தா பல அடுக்குமாடி ஹோட்டல் கட்டி கோடீஸ்வரரா மாறிடுறார். அப்போ அந்த மாடு பால்ங்கிறது அவ்வளவு பெரிய செல்வம். தமிழ்ல அதனாலதான் மாடு என்றாலே செல்வம் என்பார்கள். அப்ப நீங்க இழந்த செல்வம் மீண்டும் கிடைக்கணுமா? பாற்கடலை கடையுங்கள். பால் தான் எல்லாத்துக்கும் ஆதாரம். பாற்கடலை கடையுங்கள், எல்லா செல்வமும் கிடைக்கும்னு நாராயணன் ஆலோசனை சொல்கிறான். தேவர்கள் கேட்டாலாம், பாற்கடல் கடையணும்னா நாங்கள்லாம் ஏற்கனவே துர்வாசர் சாபத்தால வலிமை இழந்து போயிருக்கோம், எங்களால கடைய முடியுமான்னா? perumal சொன்னார், ஆபத்துக்கு பாப்பம் இல்லை. ராஜநீதியில எல்லா இடத்துலயும் இல்லை, ராஜநீதியில ஒருத்தன் ரொம்ப தீமை செய்யறான்னா அந்த தீயவனோட கூட கொஞ்ச நாள் கூட்டணி வச்சுண்டு அவனை வெல்வதற்காக நாம் ஒரு முயற்சியில் ஈடுபடலாம். ராஜநீதியில மட்டும் அது தவறில்லை. ஏன்னா இப்போ ஒரு பசுமாட்டுக்கு புலியால ஆபத்து, அந்த புலியை எப்படியாவது நைஸா விரட்டி பசுவை காப்பாத்தணும்னா அந்த நேரத்துல புலியை ஏமாத்தி பசுமாட்டை காப்பாத்தினாலும் தப்பு இல்லை தானே. அது போல ஃபார்முலா இது. அதனால perumal சொன்னார், அசுரர்களோடு கொஞ்ச நாள் கூட்டணி வச்சுக்கோங்க, அமுதம் தரேன்னு சொல்லி கூட்டுன்னு வாங்கோ, பாற்கடலை கடைந்தால் அமுதம் கிடைக்கும், அதை பங்கு தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் பங்குன்னு பிரிச்சு கொடுக்கிறேன்னு சொல்லுங்கோ. ஆனா அசுரர்களுக்கு கொடுக்க வேண்டாம், அந்த அமுதத்தை நான் உங்களுக்கே தரேன். அந்த அமுதத்தை சாப்பிட்டா உங்களுக்கு நல்ல வலிமை, நல்ல ஆரோக்கியம் எல்லாம் கிடைக்கும், நீண்ட ஆயுள் கிடைக்கும். அமுதத்தை சாப்பிட்டுட்டா நீங்க ஜெயிச்சுடலான்னார் perumal. சரி என்று தேவர்களும் இசைந்தார்கள். அசுரர்களோடு போய் கூட்டணி சேர்ந்தார்கள். அசுரர்களும் ஒத்துண்டு வந்துட்டா. இப்போ தேவர்களும் அசுரர்களும் பாற்கடல் கடைய வேண்டும். இப்போ அதுக்கு ஒரு பெரிய மத்து வேணுமே. மத்துக்கு எங்க போவது? மந்தரமலையை மத்தா கொண்டு வந்து வைங்கோன்னார் perumal. ஆனா அந்த மந்தரமலையை சுமக்க போன தேவர்களும் அசுரர்களும் சுமக்க முடியாம கீழே விழுந்துட்டா. அப்புறம் பெருமாளே அந்த மலையை எடுத்து கருடனுடைய தோளிலே வைத்து தானே கொண்டு வந்து அந்த பாற்கடலுக்கு நடுவிலே அதை மத்தாக நட்டார். அடுத்து கடைவதற்கு கயிறு வேண்டுமே. வாசுகி என்னும் பாம்பை கயிறாக்கினார். அப்போவும் தேவர்களுக்கு பயம், அந்த பாம்பு கடையும் போது விஷத்தை கக்குமேன்னா. perumal சொன்னார், அசுரர்களை தலைப்பகுதியில நிறுத்துங்கோன்னார். தேவர்கள் கேட்டா, அசுரர்களை தலைப்பகுதியில நிறுத்தினா அவன் ஒத்துப்பானா அப்படின்னு கேட்டா. perumal சொன்னார், நேரடியா சொன்னா ஒத்துக்க மாட்டா. சில பேருக்கெல்லாம் நெகட்டிவா சொல்லணும். சில பேர் செய்யின்னா செய்ய மாட்டா, செய்யாதன்னா முதல்ல செஞ்சுடுவா. perumal சொன்னார், நீங்க போய் நான் சொல்றபடி அசுரர்கள்ட்ட சொல்லுங்கோன்னு தேவர்கள் காதுல ஒண்ணு சொல்லி அனுப்பினார். தேவர்கள்லாம் அசுராள்கிட்ட போய் சொன்னாலாம், ஏ அசுரர்களே, நாங்கள்லாம் கஷ்யப்பருக்கும் அதிதிக்கும் பிறந்த பிள்ளைகள், நாங்க தான் ரொம்ப ஒசந்தவா, தலைப்பகுதி தான் ரொம்ப ஒசத்தி, அதனால நாங்கள்லாம் வாசுகியின் தலைப்பகுதியில நிப்போம், அசுரர்களை நீங்கள்லாம் தாழ்ந்தவர்கள், நீங்க போய் வால் பகுதியில நில்லுங்கோன்னா. வந்ததே பார்க்கணும் அசுரர்களுக்கெல்லாம் கோபம். அது என்ன நீ ஒசந்தவனா போயிட்ட, அது என்ன நான் மட்டமானவனா போயிட்டேன், அது என்ன தலை வாளுங்கிறது, நான் தான் ஒசந்தவன், நாங்க தான் தலையில நிப்போம், நீங்க போய் வால் பக்கம் நில்லுங்கோன்னா. ஆச்சுப்பா போங்கோ, தாராளமா போங்கோன்னு தேவர்கள் வழி விட்டுட்டு வால் பக்கம் வந்துட்டா. இந்த விஷமெல்லாம் அசுராள் மீது பட்டுது, தேவர்கள் மீது படல. இப்ப அடுத்த பிரச்சனை என்னன்னா, இந்த மந்தரமலையை நடரா வாசுகியை கயிறாக சுற்றினார்கள். இது நிக்க மாட்டேங்கிறது, அந்த மந்தரமலை அப்படியே மூழ்கிடும் போல இருக்கு உள்ள. அப்போ அதை கீழிருந்து தாங்கி பிடிக்க வேண்டும். கூர்மமூர்த்தியாக ஆமை வடிவிலே அவதாரம் பண்ணி தன் முதுகில் உள்ள ஓட்டாலே பகவான் அந்த மந்தரமலையை தாங்கி பிடித்தான். தொடர்ந்து தேவாசுரர்கள் கடையரா. ஏற்கனவே தேவர்கள் துர்வாச முனிவர் சாபத்தாலே வலிமை இழந்திருக்கா. அசுரர்களுக்கு வலிமை இருந்தது, வாசுகியின் விஷம் பட்டு அவ வலிமையும் குறைஞ்சு போச்சு. இப்ப யார் கடையிறதுன்னு தெரியல. 1000 தோளால் அலைகடல் கடைந்தான் அரங்கமாநகர் அமர்ந்தானேன்னு திருமங்கையாழ்வார் பாடியதற்கேற்ப perumal நானே கடையறேன்னு சொல்லி தன் திருக்கரத்தால் தானே திருப்பாற்கடலை கடையத் தொடங்கினார். இப்படி பெருமாளே கடையும் போதுதான் ஹாலஹாலம்ங்கிற விஷம் வந்தது. அந்த விஷத்தை பரமசிவன் உண்டு தேவர்களை எல்லாம் காத்து கொடுத்தார். அதுக்கப்புறம்தான் திடீர்னு பாற்கடலே பொன்மயமாக ஆனது.
என்னடா இது, பாற்கடல் வெளுப்பாதானே இருக்கும், பொன்மயமாக மாறுகிறதே என்றால் பாற்கடல் மத்தியிலிருந்து ஒரு தங்கத்தாமரை தோன்றியது. அங்க தங்கத் தாமரையிலே பொன்மயமாக மகாலட்சுமி தோன்றினாளாம். ஹிரண்யவர்ணாம் ஹரிணீம் சுவர்ண ரஜதஸ்ரஜாம் என்று பொன்மயமான திருமேனியோடு மகாலட்சுமி தாயார் திருப்பாற்கடல்ல தோன்றினா. அந்த லக்ஷ்மி தேவி தோன்றி அவ எப்ப தேவர்களை கட்டாட்சித்தாளோ அப்போதே வெற்றி தான் தேவர்களுக்கு. அதுக்கப்புறம் அமுதம் வந்தது, உண்டார்கள், வலிமை பெற்றார்கள். இதெல்லாம் பின்னாடி நடந்த சரித்திரம், அதை நீங்களும் அறிவீர்கள். ஆனால் எப்ப லக்ஷ்மி தேவி தோன்றி தேவர்களை கட்டாட்சித்தாளோ அப்போதே தேவர்களுக்கு வெற்றி தான். ஏன்னா துர்வாசர் என்ன சாபம் கொடுத்தார்னா, நீங்கள் லக்ஷ்மி கட்டாட்சத்தை இழப்பீர்கள்னு தான் தேவர்களுக்கு சாபம் கொடுத்தார். அந்த லக்ஷ்மி கட்டாட்சத்தை இழந்ததுனாலதான் அவ தோத்து போனா. ஆனா இப்ப திருப்பார்கடல்லேருந்து லக்ஷ்மி தோன்றி எப்போ ஒரு கட்டாட்சம் பண்ணிட்டாளோ அந்த நிமிஷமே தேவர்கள் தாங்கள் இழந்த எல்லா வலிமையும் மீண்டும் பெற்றார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். இருந்தாலும் perumal என்ன பண்ணார், ஒரு சாக்குக்காக இந்தாப்பா உன் திருப்திக்கு இந்த அமுதம்னு எடுத்து கொடுத்தாரே ஒழிய, பிராட்டி தான் அமுதில் வரும் பெண்ணமுது. திருமங்கையாழ்வார் பாடுறார், அண்ணல் செய்து அலைகடல் கடைந்து அதனுள் கண்ணுதல் நஞ்சுண்ண கண்டவனே விண்ணவர் அமுதுண அமுதில் வரும் பெண்ணமுதுண்ட எம்பெருமானே. அப்ப அமுதில் வரும் பெண்ணமுதாக பாற்கடல்லேந்து தோன்றியவள் யாருன்னா சாட்சாத் மகாலட்சுமி தாயார். அவ ஏன் பாற்கடல்லேந்து தோன்றினான்னா, முன்பே சொன்னேன் அல்லவா, பால் என்பது செல்வத்தை குறிக்கும். பாற்கடல்லேந்து வரான்னா மொத்த செல்வங்களுக்கும் நான் தான் தலைவி, எனக்குள் அத்தனை செல்வங்களும் அடக்கம்ங்கிறத உணர்த்தும் விதமாக க்ஷீரோதம் என்னும் பாற்கடலிலே சம்பவா தோன்றினாள். க்ஷீரோத சம்பவா என்று அழைக்கப்படுகிறாள். திருப்பாற்கடலிலே அவதரித்தவள்னு பொருள். அதுக்காக அப்பதான் மகாலட்சுமி முதல் முறை தோன்றினாள்னு அர்த்தம் இல்லை. அவ பெருமாளுக்கு திவ்ய மனைவியாக எப்போதுமே இருக்கிறாள். ஆனா perumal எப்படி ஒரு தசரதன் மகனாக அல்லது வசுதேவன் மகனாக இப்படியெல்லாம் அவதாரம் பண்றாரோ அது போல தாயார் எடுத்த ஓர் அவதாரம் திருப்பார்கடல்லேந்து தோன்றி அதன் பின் பெருமாளை மணந்து கொள்கிறாள். க்ஷீரோத சம்பவா திருப்பாற்கடலிலே அவதரித்தவள். 29வது திருநாமம். டாக்டர் ஸ்ரீ உவே கருணாகராச்சார் சுவாமி அருளிய விளக்கம். நித்யானபாயினி விஷ்ணோஹோ அபியா க்ஷீரசாகராத் உத்திதா மதிதா தேவி நாம்னா க்ஷீரோத சம்பவா. பெருமாளோடு எப்போதும் குடியிருந்தாலும் நாம் ஒரு லீலாரசத்தை நாம் உணர்ந்து ரசிக்க வேண்டும் என்பதற்காகவும், மேலும் செல்வம் அனைத்தும் தன் கட்டுப்பாட்டில் இருக்கின்றன என்று உணர்த்துவதற்காகவும், தேவர்களுக்கு அந்த செல்வத்தை அருள்வதற்காகவும் பாற்கடலை கடைந்தபோது பாற்கடலில் இருந்து தோன்றியவள் க்ஷீரோத சம்பவா. 29வது திருநாமம். நாமும் இந்த திருநாம விளக்கத்தை எல்லோருக்கும் பகிர்ந்து எல்லோரோடும் இணைந்து பார்க்கடல்ல பள்ளி கொண்ட perumal போலவே ஸ்ரீரங்கத்துல ரங்கநாதன் பெரிய perumal பள்ளி கொண்டிருக்கிறார். அந்த பெரிய பெருமாளுடைய திருமார்பை அலங்கரிக்கும் ஸ்ரீரங்க நாச்சியார், அந்த ஸ்ரீரங்க நாச்சியாரை தியானித்துக் கொண்டு க்ஷீரோத சம்பவாயை நமஹா என்று தினமும் சொல்லி வந்தால் அந்த தாயார் நமக்கும் எப்படி ஒரு மாடு பால் என்றாலே செல்வம்னு சொல்றோமோ அது போல எல்லா செல்வங்களும், குறிப்பா இழந்த செல்வங்களை மீண்டும் பெற அருள் புரிவாள். ஏன்னா தேவர்களுக்கும் பார்க்கடல்லேந்து தோன்றி இழந்த செல்வத்தை மீட்டு கொடுத்தா அதே அனுகிரகத்தை நமக்கும் செய்வாள். நன்றி, வணக்கம்.